Hi viewers, welcome to Mosh Automation. நான் உங்கள் பிரசாந்த் மோஷ் ஆட்டோமேஷனில் இருந்து. நம்ம மோஷ் ஆட்டோமேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிசிபி மேனுஃபேக்சரர், அப்புறம் fully automatic water level controller, அப்புறம் எல்லா டைப் ஆஃப் ஸ்டார்டரும் பண்ணுறோம். அப்புறம் solar panels, R O plants, home automation, customise electrical panels, இது மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் ஒரு ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா fully automatic water level controller வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் fully automatic water level controller பற்றி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் இன்னொரு டைம் பண்ணுறேன். Fully automatic water level controller தண்ணியோட அவ அத்தியாவசியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது இந்த காலத்தில். Fully automatic water level controller வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஆன் பண்ணுறாங்க, பட் ஆஃப் பண்ண மறந்துடுறாங்க. அப்புறம் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கும்போது இந்த மோட்டார் யார் போடுறதுங்கிற பிர பிரச்சனையே பெருசாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து fully automatic water level controller வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆனும் ஆயிக்கும், அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிக்கும். அதாவது தண்ணி வந்து நிறைய நிறைய செட்டில் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அதே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கீழே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிக்கும் ஆன் ஆயிக்கும். இப்போ பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் மாட்டியிருக்கோம். அந்த அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோஸோட யூனிட்டு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து எப்போவுமே ஆனில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம சுவிட்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோவில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மேலே இருக்கிற தண்ணி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அதனால் வந்து மோட்டார் ஓடலை. இன்கேஸ் வந்து மோட்டார் வந்து ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மோட்டார் வந்து இந்த இங்கே வந்து ப்ளூ கலர் லைட் வந்து உங்களுக்கு எரியும். மோட்டார் இண்டி மோட்டார் ஓடுற இண்டிகேஷனை உங்களுக்கு காட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா சம்ப் எம்டி. அதாவது சம்ப் எம்டினா நம்ம கீழே வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு வேளை குறைஞ்சிருச்சு அப்படின்னா இதில் வந்து red colour red colour indication வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ எதுக்கு அப்படின்னா நம்ம தண்ணி கீழே குறைஞ்சிருச்சு, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறக்காக கஸ்டமருக்கு வந்து நம்ம கா இது பண்ணுறதுக்காக அந்த இண்டிகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் லேயிங், அதாவது கேபிள் லேயிங்கோடு நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து லேயிங் எடுத்துகிட்டு போயிருக்கோம். இந்த லேயிங் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்க தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஸோ இது வழியாக வெளியே எடுத்துகிட்டு போயிருக்கோம். ஸோ இதை இப்படி வந்து நீட்டாக கிளாம்ப்பு அடித்து கீழே கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக கேபிள் டேக் அடிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த பைப் சென்டர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா கேபிள் டேக் அடிச்சிருக்கோம். வெளியே அதாவது எலிவேஷனில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், வீட்டோட எலிவேஷனில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம உள்ளே வந்து அழகாக நீட்டாக கொண்டு போயிருக்கோம். அது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பண்ண வீட்டில் வந்து இது போ கண்டிப்பாக போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கன்சீல்டாகவே அவங்க கொண்டு வந்துக்கலாம். இந்த லேயிங்கெல்லாம் வந்து உள்ள கன்சீல்டாகவே கொண்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வரைக்கும் லேயிங் பண்ணியிருக்கோம்.
லேயிங் கொண்டு வந்துருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the ஃப்ளோரில் டேங்க் இருக்கிற ஏரியா வரைக்கும் நம்ம கீழே இருந்து ஸ்டார்டர் பாக்ஸில் இருந்து ஸ்டார்டர் பாக்ஸ்லேருந்து நம்ம லேயிங் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டர் பாக்ஸில் இருந்து டாப் the tank வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லேயிங் பண்ணதை உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட் போட்டிருக்கோம். அந்த ஃப்ளோட்டோட ஒர்க்கிங் கண்டிஷனை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த ஃப்ளோட் வந்து எப்படி இருந்தால் வந்து மோட்டர் ஓடும், எப்படி இருந்தால் மோட்டர் ஆஃப் ஆகும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், பாருங்கள். ஸோ இது வந்து கீழேருந்து வர லேயிங் டாப் ஆஃப் the ஃப்ளோரில். ஸோ இதில் வந்து நம்ம டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்போம். ஹோல்ஸ் போட்டு நம்ம உள்ளே வந்து நம்ம ஃப்ளோட்டை வந்து உள்ளே போட்டிருப்போம். இதுதான் நம்மளோட ஃப்ளோட்டுங்க, இதுதான் நம்ம ஃப்ளோட்டு. ஸோ இதில் வந்து இந்த எல்லோ கலரில் இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து எப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே தொங்குதோ கீழே போகுதோ அப்போ வந்து உங்களுக்கு மோட்டர் வந்து ஆன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து மோட்டர் வந்து ஆன் ஆகிடும். இப்போ வந்து மோட்டர் தண்ணி வரது உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே இருக்கிற லேயிங் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ ஃப்ளோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு, மேலே மிதந்துக்கிட்டு இருக்கு. அதனால மோட்டரில் தண்ணி வரல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மோட்டரில் தண்ணி வரல. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால், அதாவது இந்த நம்ம இந்த எல்லோ கலர் பால் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த எல்லோ கலர் பால் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கீழே தொங்கிருச்சு. இப்படி நேராக கீழே தொங்கிருச்சு அப்படின்னா மோட்டர்லேருந்து தண்ணி வரும். இது நம்ம பால் இருக்கு இல்லைங்களா, பால் வந்து நேராக கீழே தொங்கி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பால் தொங்கி இருக்கு. இப்படி தொங்கிட்டு இருக்கு, பால் தொங்கிட்டு இருக்கு அப்படின்னா மோட்டரில் தண்ணி வந்துட்டு இருக்கும். இதுவே ஜஸ்ட் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து திரும்பிருச்சு அப்படின்னா மோட்டரில் வர தண்ணி நின்றும். ஸோ இதுதான் ஃப்ளோட்டிங்கோட ஒர்க்கிங் சிஸ்டம். வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மோஸ்ட் யூனிட் வந்து நம்மளுக்கு எப்படி ஒர்க் ஆகுது உங்களுக்கு காமிச்சேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோட் இருக்கு இல்லைங்களா, ஃப்ளோட் வந்து எப்படி ஒர்க் ஆகுங்கிறது காமிச்சேன். ஸோ ஜஸ்ட் சிம்பிள் கான்செப்ட் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் யூனிட் இருக்கு இல்லைங்களா, அந்த யூனிட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு, அப்புறம் டேப், இந்த எல்லாமே பேசிக் திங்ஸ் எல்லாம் இன்க்ளூடிங் ஒயரிங் டயக்னோட நம்ம கொடுத்துருவோம். ஸோ மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு fully automatic water level controller போடணும், தண்ணியை சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா nine six double seven eight two nine eight six seven. அப்புறம் இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா seven three nine seven one zero three five seven six. So இந்த நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் வீட்டிலேயே வந்து நம்ம வந்து வாட்டர் லெவல் கண்ட்ரோலை வந்து உங்களுக்கு மாட்டி கொடுத்துருவோம் with two years replacement warranty. Two years replacement warranty யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம அது போக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாரண்ட்டி எவ்வளோ வேணால் தரலாம், ஆனால் சர்வீஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த சர்வீஸை வந்து நாங்கள் ஃபுல்லாக கொடுப்போம். Thank you thank you for வாட்சிங் this video. Thank you very much.